இப்ப இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிப்பதுன்னா என்ன அர்த்தம்? போர் வந்து தொடரலாம் அப்படிங்கிறத சென்ஸ் தான் அதுல வந்து வருது. இப்ப இந்த சோ கால்ட் போர்ல இஸ்ரேலோட தாக்குதல்ல கடந்த அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து கணக்கெடுத்து பார்க்கும்போது ஒரு இனப்படுகொலைங்கிறது நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். இதுவரை 29,500 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல 12,500 பேர் வந்து குழந்தைகள். இதை தாண்டி 69,000 பேர் வந்து பலத்த காயமடைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை இருக்கும்போது போரை நிறுத்து என்று அனைத்து நாடுகளும் வாக்களித்து கொண்டு வருகிற ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா ஒற்றை நாடாக நின்று தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்வதுங்கிறது எவ்வளவு பெரிய மனிதாபிமானமற்ற செயல்ங்கிறத நம்ம பார்க்கணும். தொடர்ச்சியாக ஒரு பக்கம் வாயால் நியாயம் பேசுவது, மறுபக்கம் இது சம்பந்தமான தீர்மானம், போர் நிறுத்த தீர்மானம் வரும்போது அதை எதிர்ப்பது, ரத்து செய்வது அப்படிங்கிற ஒரு இரட்டை வேடமிட்டு தான் அமெரிக்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இராணுவ ட்ரோன் இது வந்து இஸ்ரேலுக்கு இங்கிருந்து போயிருக்கு. அதே போல அதானி குரூப்பும் இஸ்ரேல் கம்பெனி ஒண்ணு எல்பிட் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைதராபாத்ல ஒரு கூட்டாக தொழிற்சாலை துவங்கி ட்ரோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த உடன்படிக்கைங்கிறதும் கையெழுத்தாயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படின்னா நீங்க வந்து ட்ரோன்லாம் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்குறீங்க, அந்த ட்ரோனை பயன்படுத்தி தான் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொல்லுதுன்னா பாலஸ்தீனியர்கள் கொல்லப்படுவதில் இந்தியாவினுடைய கரங்களும் கரைபடிந்த கரங்களாக இருக்கு அப்படிங்கிற கவலையை நிச்சயமாக நம்ம வந்து தெரிவிக்க வேண்டியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி பிப்ரவரி 19, 25 வாரத்துக்கான தலையங்கம். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல் குறித்து ஒரு பொய்யான நிலைப்பாடு, ஹிப்போக்ரிட்டிக்கல் ஸ்டான்ஸ் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இது குறிப்பாக அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு, அடுத்த கட்டமாக இந்தியாவில் Modi அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, ரெண்டுமே வந்து இந்த தலைப்பின் கீழே வருகிறது. ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹிப்போக்ரிட்டிக்கல் ஸ்டாண்டு தான் எடுக்கிறாங்கிற சென்ஸ் தான் வந்து இந்த தலையங்கத்துல இருக்கு. இப்ப சமீபத்துல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் அங்க வந்து போர் நிறுத்தம் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் வந்தது. கரெக்டா சொல்லணும்னா இந்த வருஷம் பிப்ரவரி 20ஆம் தேதி இந்த தீர்மானம் வந்தது. வழக்கம் போலவே வந்து அமெரிக்கா தன்னுடைய சிறப்பு அதிகாரம், வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை ரத்து பண்ணிருச்சு. இதுக்கு முன்னால கடந்த அக்டோபர்ல வந்த ஒரு தீர்மானம், இரண்டாவதாக கடந்த டிசம்பர்ல வந்த தீர்மானம், இது மூன்றாவதாக வந்திருக்கு. மூணையுமே வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா வந்து ரத்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுதான். இப்ப இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிப்பதுன்னா என்ன அர்த்தம்? போர் வந்து தொடரலாம் அப்படிங்கிறத சென்ஸ் தான் அதுல வந்து வருது. இப்ப இந்த சோ கால்ட் போர்ல இஸ்ரேலோட தாக்குதல்ல கடந்த அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து கணக்கெடுத்து பார்க்கும்போது ஒரு இனப்படுகொலைங்கிறது நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். இதுவரை 29,500 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல 12,500 பேர் வந்து குழந்தைகள். இதை தாண்டி 69,000 பேர் வந்து பலத்த காயமடைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை இருக்கும்போது போரை நிறுத்து என்று அனைத்து நாடுகளும் வாக்களித்து கொண்டு வருகிற ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா ஒற்றை நாடாக நின்று தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்வதுங்கிறது எவ்வளவு பெரிய மனிதாபிமானமற்ற செயல்ங்கிறத நம்ம பார்க்கணும். இஸ்ரேலிய பிரதமர் நேத்தன்யாகு அவர் இப்ப என்ன சொல்லிட்டாருன்னா, இப்ப வந்து அந்த காசா பகுதியில ஓரளவுக்கு முழுசா நிக்கிற ஒரே நகரம் வந்து ரஃபா. அந்த ரஃபாங்கிற நகரத்தின் மீது எங்களுடைய தாக்குதலை தொடங்க போகிறோம், வெகு விரைவில் எங்களுடைய தாக்குதலை தொடங்க போறோம்னு சொல்லிட்டாரு. இந்த ரஃபாங்கிற நகரம் எங்க இருக்குன்னா, காசாங்கிறது இந்த ஒல்லியா ஒரு ஸ்ட்ரிப் மாதிரி போகும், அதனுடைய தென் முனை ஒரு 14 லட்சம் பேர் ரொம்ப இத்தனோண்டு இடத்துல அடைஞ்சு கிடக்குறாங்க. அங்கதான் ஓரளவு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ட்டு. மீதி பேர்லாம் வந்து காசாவை விட்டு ஓடி போகக்கூடிய சூழல் தான். இப்ப இந்த 14 லட்சம் பேரையும் வந்து விரட்டணும், இல்லைன்னா கொல்லணும் அப்படிங்கிற டார்கெட்டோட தான் இந்த நகரத்தின் மீது தாக்குதல் தொடுப்பதாக இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. ஐநா சபை கூட உடனடியாக தன்னுடைய கவலையை தெரிவிச்சிருக்கு. இந்த நகரத்து மேல இஸ்ரேல் வந்து தாக்குதல் தொடுத்தா அதனுடைய விளைவுகள் வந்து படுபயங்கரமாக இருக்கும், ரொம்ப நாசகரமாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு மக்கள் வந்து அந்த சின்ன பகுதியில இருக்காங்கன்னு ஐநா சபை கூட தன்னுடைய கவலையை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா வந்து ஏன் ஹிப்போக்ரிட்டிக்கல் ஸ்டான்ஸ்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்ப சமீப காலமா வந்து அமெரிக்க அதிபர் பேசும்போதெல்லாம் பாலஸ்தீனத்துல வந்து மக்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மாதிரி சவுண்ட் விடுறாரு. இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு ஒரு லேசுபாசாக வருது. அதனால இஸ்ரேல் வந்து தன்னுடைய தாக்குதலை காசா மீது கொஞ்சம் குறைச்சிக்கணும், கொஞ்சம் நிறுத்திக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுவதை போல, அதாவது இதை பத்தி பேசாம இருந்தா தப்பு, உலக நாடுகள் மத்தியில பயங்கர சர்ச்சை வருங்கிறதுனால பேசுறோம் அப்படின்னு பதிவு பண்றதுக்காக அமெரிக்கா ஒரு லேசுபாசாக இந்த வார்த்தைகளை சொல்லுது. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே பாலஸ்தீனத்துல மக்கள் வந்து பாதுகாக்கப்படணும், காசா மேல இஸ்ரேல் வந்து போர் தொடுக்க கூடாதுன்னா போர் நிறுத்த தீர்மானம் வரும்போது அதை வந்து ஆதரிச்சாதானே நீங்க அதை சொல்றீங்கிறது புரியும். நீங்க வெறும் வார்த்தைகள்ல சொல்லிட்டு அந்த வார்த்தையை நடைமுறையாக்குவதற்கு ஒரு தீர்மானம் வரும்போது அந்த தீர்மானத்தை நீங்க ரத்து பண்றீங்கன்னா அப்ப நீங்க சொல்றது உண்மையா போலியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே நமக்கு வருது. அதனால அமெரிக்காவும் பைடனும் இரட்டை நாக்குகள்ல பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க இந்த யுத்தம் முழுக்க இஸ்ரேலுக்கு வந்து நிதி உதவி, அதே போல இஸ்ரேலுக்கு வந்து அதிநவீன ஆயுதங்கள், போர் தளவாடங்கள் இதெல்லாம் நீங்க சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அமெரிக்கா சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்புறம் எங்க இருந்து இங்க மனிதாபிமானம், பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுகிறார்கள், காசா மேல எதுக்கு தாக்குதல்ங்கிற அந்த வார்த்தைகள் கூட வருவதற்கு என்ன அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமாகத்தான் இருக்கு. அதனால வந்து பெரும்பாலான ஆயுதங்கள் அமெரிக்காவால தான் சப்ளை ஆகுது. இஸ்ரேலை எதிர்த்து எந்த தீர்மானம் வந்தாலும் அந்த அதாவது டிப்ளமேட்டிக் முறையில அதை வந்து எதிர்ப்பது, இஸ்ரேலை வந்து பாதுகாப்பதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்வது, இதெல்லாம். இப்ப நீங்க அமெரிக்காவினுடைய அரசு செயலாளர் secretary of state Antony Blinken அவர் வந்து இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கும் பல முறை போயிட்டு வந்துட்டார். என்னன்னா இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் அவர் வந்து அரபு நாடுகள்ல போய் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது காசாவில ஹமாஸ் வந்து இஸ்ரேலிய மக்கள் சில பேரை பணைய கைதிகளா பிடிச்சு வச்சிருக்கு, அதுவும் சரியில்லைன்னு நம்ம சொல்றோம். அப்ப அமெரிக்காவினுடைய முயற்சி எல்லாமே அந்த பணைய கைதிகளை மீட்கணும் அப்படிங்கிறதுல இருக்கே ஒழிய, பதிலாக இஸ்ரேல் தாக்குதல் தொடுப்பதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவதற்கு அவர்களுக்கு வாய் வரவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தொடர்ச்சியாக ஒரு பக்கம் வாயால் நியாயம் பேசுவது, மறுபக்கம் இது சம்பந்தமான தீர்மானம், போர் நிறுத்த தீர்மானம் வரும்போது அதை எதிர்ப்பது, ரத்து செய்வது அப்படிங்கிற ஒரு இரட்டை வேடமிட்டு தான் அமெரிக்கா வந்து போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான இரட்டை நாக்கு தான் இந்தியாவுல Modi அரசுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமஸ் தாக்கியதுங்கிறதுக்காக இஸ்ரேல் எதிர்த்தாக்குதலை தொடுத்த போது இந்திய அரசாங்கம், Modi அரசாங்கம் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார்கள். ஹமாஸ் தாக்குதலை தான் கண்டிச்சாங்களே ஒழிய இஸ்ரேல் காலம் காலமாக தொடுத்து வந்திருக்கக்கூடிய தாக்குதலை Modi அரசு பெருசாக வந்து கண்டிக்கல. அந்த காலகட்டத்துல தான் வந்து அக்டோபர் 7 இதெல்லாம் ஆரம்பிச்ச உடனே ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளியில இதை எதிர்த்து ஒரு தீர்மானம்னு வருது. அதுதான் முதல் தீர்மானம். அதுல இந்தியா என்ன பண்ணுது, அந்த வாக்கெடுப்புல பங்கெடுக்காமல் வாக்கெடுப்பிலிருந்து விலகி நின்றதை பார்த்தோம். அதனால கடந்த அக்டோபர்ல இந்த தீர்மானம் வந்தபோது இந்தியா விலகி நின்றது. இரண்டாவது முறையாக கடந்த டிசம்பர்ல இந்த தீர்மானம் வந்தபோதுதான் வேற வழி இல்லாம சர்வதேச அளவுல பயங்கரமா வந்து ப்ரெஷர் வருது அப்படிங்கிறதுனால இந்தியா Modi அரசாங்கம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான அந்த தீர்மானத்திற்கு வாக்களித்தது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இணைச்சு பார்க்கணும். அதனால ரெட்டை நாக்குல தான் இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்ப சமீபத்துல ஒரு 2 மாசங்களுக்கு முன்னாலே இந்தியாவினுடைய அயல்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அக்டோபர் 7 ஹமஸ் தாக்குதல், அதற்கு எதிராக தாக்குகிறோங்கிற பேர்ல இஸ்ரேல் வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து பல அப்பாவி மக்களுடைய உயிரை காவு வாங்குகிறது. அதனால இது சம்பந்தமாக இஸ்ரேல் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப வலிக்காம பேசினாரு. கூடுதலா என்ன சொன்னாருன்னா, சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள்லாம் இருக்கு, ஹியூமனிடேரியன் லா எல்லாம், இதெல்லாம் வந்து அமல்படுத்துகிற பொறுப்பும் கடமையும் இஸ்ரேலுக்கு உண்டு அப்படிங்கிறத சொன்னாரு. பிப்ரவரி 17ஆம் தேதி தான் சொன்னாரு. ஆனா சில மாநாடுகளுக்கு போகும்போது, சர்வதேச மாநாடுகளுக்கு அங்க வர்ற சென்டிமெண்ட்டுக்கு ஈடாக இந்தியா எதையாவது சொல்லித்தான் ஆகணுங்கிற நிலைமை வரும்போதுதான் அயல்துறை அமைச்சர் இந்த மாதிரி சில வரிகளை சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே இப்ப வந்து இந்த ரஃபா நகரத்தை தாக்க போறோம்னு இஸ்ரேல் அறிவிச்சிருச்சு. பல நாடுகள் வந்து கூடாதுன்னு சொல்றாங்க, ஐநா சபை கூடாதுங்கிறாங்க. ஆனா அமெரிக்காவில நம்முடைய பிரதமர், இந்தியாவில நம்முடைய பிரதமர் Modi யோ அல்லது அயல்துறை அமைச்சரோ இந்த ரஃபா நகரத்தை தாக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லலை. இப்ப வந்து மற்ற நாடுகள், அதாவது அமெரிக்காவுக்கு எதிர்த்தரப்புல இருக்கிற நாடுகளை கூட நான் சொல்ல, அமெரிக்காவோடு கூட்டணியில் இருக்கிற நாடுகள், அமெரிக்காவோடு நெருக்கமாக இருக்கிற நாடுகளே இந்த ரஃபா நகரத்தை வந்து இஸ்ரேல் தாக்கக்கூடாதுங்கிற ஸ்டாண்டை வந்து அவங்க தைரியமா எடுக்கிறாங்க. உதாரணமா ஆஸ்திரேலியா, அதனுடைய பிரதமர், கனடாவோட பிரதமர், நியூசிலாண்டோட பிரதமர், இவங்க 3 பேரும் வந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டு ரஃபா நகரத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுக்கிற இந்த அறிவிப்பு உண்மையிலேயே வந்து கவலைக்குரியது, இதனுடைய விளைவுகள் வந்து பூதாகாரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் அப்படிங்கிறத இந்த 3 நாடுகளுடைய பிரதமர்களும் சேர்ந்து கூட்டறிக்கையா வெளியிட்டிருக்காங்க. இந்த 3 நாடுகளும் அமெரிக்காவினுடைய மிக நெருக்கமான நட்பு நாடுகள். இன்னும் சொல்ல போனா ஆஸ்திரேலியா அமெரிக்கா வைத்திருக்கிற குவாட் என்று சொல்லக்கூடிய நாற்கர கூட்டணி, அதுல வந்து இந்தியாவும் இருக்கு, ஆஸ்திரேலியாவும் இருக்கு. அப்போ அந்த நாற்கர கூட்டணியில இருக்கிற ஆஸ்திரேலிய பிரதமரே கூடாதுங்கிற ஸ்டாண்ட் எடுத்த பிறகு இந்தியா வந்து அதை பத்தி வாய் திறக்காமல் இருப்பதுங்கிறது உண்மையிலேயே அவமானகரமான விஷயமாக இருக்கு. அதே போல பிரிக்ஸ்ன்னு ஒரு கூட்டமைப்புலையும் இந்தியா இருக்கு. அந்த கூட்டமைப்புல இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா, பிரேசில் இந்த மாதிரியான நாடுகள் வந்து ரொம்ப வேகமாகவே இஸ்ரேலோட அராஜகத்தை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள். குறிப்பாக தென்னாப்பிரிக்கா இந்த காலகட்டத்துல இஸ்ரேல் நடத்துகிற இனப்படுகொலையை எதிர்த்து அவங்க வந்து சர்வதேச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்ததுங்கிறது உலக நாடுகள் மத்தியில தென்னாப்பிரிக்காவுக்கு மிகப்பெரிய நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. தென்னாப்பிரிக்கா போட்ட இந்த வழக்குல அந்த ICJ நம்ம சொல்லக்கூடிய அந்த சர்வதேச நீதிமன்றம் சில இடைக்கால உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு. இந்த இனப்படுகொலை கூடாது, அதை ஊக்குவிக்க கூடாது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய ஒரு 5 அம்சங்கள் அடங்கிய தீர்ப்பு. அதே போல இதை வந்து நிறைவேற்றி விட்டு ஒரு மாத காலத்திற்குள்ள இஸ்ரேல் வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஆறாவதாக 6 அம்சங்கள் அடங்கிய தீர்ப்பு அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்துல தான் வந்து பிரேசில் அதிபர் லூலா ட சில்வா அவர் வந்து இந்த இஸ்ரேலோட இனப்படுகொலையை ரொம்ப கடுமையான வார்த்தைகளால கண்டிச்சிருக்காரு. அவர் வந்து நினைவுபடுத்துறாரு, யூதர்கள் கொல்லப்பட்ட அந்த ஹோலோகாஸ்ட் அதை வந்து நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நீங்க அதே மாதிரி ஒரு வேலையை எப்படி நீங்க செய்ய முடியும் அப்படின்னு அவர் வந்து அவ்வளோ கடுமையா கேட்டதுனால இப்ப என்ன ஆயிடுச்சு, இஸ்ரேலுக்கும் பிரேசிலுக்கும் இடையில ராஜ்ய உறவுங்கிறது துண்டிக்கப்பட்டுருச்சு. இந்த அங்கிருந்த தூதரை இவங்க வாபஸ் வாங்கிக்கிறாங்க, இங்க இருந்த தூதரை அவங்க வந்து வாபஸ் வாங்குற அளவுக்கு இரு நாடுகளுக்கு இடையில ராஜ்ய உறவு கெட்டு போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி துணிச்சலாக பிரேசிலோட அதிபர் வந்து இப்படி ஒரு ஸ்டாண்டுங்கிறத எடுத்திருக்காரு. ஆனா நீங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பின்னணியில ஜெய்சங்கர் வந்து ரொம்ப தடவி கொடுக்கிற மாதிரி இஸ்ரேல் வந்து சிவிலியன் கேஷுவாலிட்டி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே, அதை பத்தி மைண்ட்ஃபுல்லா இருக்கணும், அந்த வார்த்தையெல்லாம் நீங்க பாருங்க, மைண்ட்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற முறையில கேட்கறதுங்கிறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த இவங்க சாஃப்டா இருக்கிறதுக்கான காரணம் பல காரணம் கடந்த காலத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. இப்போ முன்னுக்கு என்ன வந்திருக்குன்னா, இஸ்ரேல் வந்து ஆயுதங்களை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அதுல அந்த ஏற்றுமதி செய்யும் நாடுகள்லயே வந்து முக்கிய இடம் யாருக்குன்னா இந்தியாவுக்கு இருக்கு. அப்ப இஸ்ரேல்ல இருந்து பல விஷயங்கள் வந்து இந்தியாவுக்கு வருகிறது. ஆயுத தயாரிப்புல, போர் தளவாட தயாரிப்புல இஸ்ரேலும் இந்தியாவும் இணைந்து கொலாபரேஷன், கூட்டாக பல தொழில்களை தொடங்கி இருக்கிறார்கள், உடன்படிக்கையில கையெழுத்திட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இராணுவ ட்ரோன் இது வந்து இஸ்ரேலுக்கு இங்கிருந்து போயிருக்கு. அதே போல அதானி குரூப்பும் இஸ்ரேல் கம்பெனி ஒண்ணு எல்பிட் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைதராபாத்ல ஒரு கூட்டாக தொழிற்சாலை துவங்கி ட்ரோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த உடன்படிக்கைங்கிறதும் கையெழுத்தாயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படின்னா நீங்க வந்து ட்ரோன்லாம் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்குறீங்க, அந்த ட்ரோனை பயன்படுத்தி தான் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொல்லுதுன்னா பாலஸ்தீனியர்கள் கொல்லப்படுவதில் இந்தியாவினுடைய கரங்களும் கரைபடிந்த கரங்களாக இருக்கு அப்படிங்கிற கவலையை நிச்சயமாக நம்ம வந்து தெரிவிக்க வேண்டியிருக்கு. அதனால இந்த அதானி, எல்பிட் இந்த நிறுவனங்களுடைய கூட்டு அப்படிங்கிறதெல்லாம் சரியில்லை. அதே போல கல்யாணி ரஃபேல் அட்வான்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கையும் அங்க இருக்கிற ஒரு நிறுவனம் இங்க இருக்கிற ஒரு நிறுவனம் இணைந்து பண்ணுது. அதனால இஸ்ரேலோட நெருக்கம்ங்கிறது பல தளங்கள்ல பல விதங்கள்ல இந்தியா அதிகரித்து கொண்டே வருகிறது. அதுல இதுவும் கவலைக்குரிய விஷயமாக முன்னுக்கு வருகிறது. Modi அரசாங்கம் வந்து 2014 ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இஸ்ரேல் வந்து ஏற்றுமதி செய்த ஆயுதங்கள்ல 42% யாருக்கு வந்திருக்கு அப்படின்னா இந்தியாவுக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல இந்தியாவிலிருந்து பல ஆயுதங்கள், பல மில்லியன் டாலர் பெருமானமுள்ள ஆயுதங்கள் வந்து இஸ்ரேலுக்கு போயிருக்கு. அதனால பாலஸ்தீன மக்கள் கொன்று குவிப்பதில் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய பங்கு பாத்திரத்தை நாம் கடுமையாக விமர்சிக்கிற அதே நேரத்துல அந்த கொன்று குவிப்பதற்கான ஆயுதங்களில் ஒரு பகுதியை வந்து இந்தியா சப்ளை செய்கிறது, இந்தியாவுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கிறது அப்படின்னா அதை வந்து நிச்சயமாக நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த ஆயுத ஏற்றுமதி இறக்குமதி இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஆயுத சப்ளை சம்பந்தமான உடன்படிக்கைகள்ங்கிறது ரத்து செய்யப்படுவது நல்லது அப்படிங்கிறத இந்த தலையங்கம் சுட்டி காட்டுது. இப்ப இதுக்கு நடுவுல தான் இந்தியா அரசாங்கம் இப்படி பண்ணுது. ஆனா இந்தியாவுல தொழிலாளி வர்க்கம் வந்து நல்ல வேளை அந்த அரசாங்கத்துக்கு எதிர்மறையாக நல்ல விஷயங்களை பண்றாங்கிறது நமக்கு சந்தோஷமா இருக்கு. இப்ப சமீபத்துல இந்திய நீர்வழி போக்குவரத்து சம்மேளனம் ஒரு 3500 தொழிலாளிகள் அதுல வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. ஒரு 11 பிரதான துறைமுகங்கள்ல இவங்க வந்து வேலை பார்க்கறாங்க. இப்ப இந்த சம்மேளனம் என்ன முடிவெடுத்திருக்குன்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய யுத்தத்துக்காக தாக்குதலுக்காக இந்த 11 துறைமுகங்கள் வழியாக எந்த ஆயுதங்களோ மற்ற சப்ளையோ போனா எங்களுடைய சங்கத்தை சேர்ந்த தொழிலாளிகள் லோடிங் அன்லோடிங் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை வந்து உறுதியாக எடுத்து இந்திய அரசாங்கத்திற்கு மாறாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக மிக சரியான நிலைப்பாட்டை தொழிலாளிகள் எடுத்திருக்கிறார்கள். அப்ப வந்து இந்தியாவிலையும் நம்முடைய மக்கள் மத்தியில ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு, அமைதியை விரும்பக்கூடிய போக்குங்கிறது இருக்கு. அப்ப இந்திய மக்கள் மத்தியில இந்த மாதிரியான போக்குகளை வளர்ப்பதும் இந்திய அரசாங்கத்தை அம்பலப்படுத்துவதும் இன்றைய தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.